ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி. எதற்காக ஞானிகளை வெட்கப்படுத்த வேண்டும்? அவர்களா வெட்கப்பட்டு போறது வேற. பலசாலிகளை ஏன் வெட்கப்படுத்த வேண்டும்? அவர்களாக வெட்கப்பட்டு போவது வேறு. தேவன் ஏன் அவர்களை வெட்கப்படுத்த வேண்டும்? அவர்களை தண்டிக்கவா அல்லது அவர்களை அவமானப்படுத்தவா? அதனுடைய நோக்கம் என்ன என்கிற கேள்வி எழும்புகிறது. ஒரு வசனத்தை எடுத்து பார்த்தா ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை பார்த்தா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் இந்த நிருபத்தில் சொல்லி எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படி அவனுடனே களவாதிருங்கள். பதினஞ்சு. ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனை அவனுக்கு புத்தி சொல்லுங்கள். பவுல் எழுதுறான், கீழ்ப்படியாத விசுவாசிகளோடு நீங்க களவாதிருங்கள், அவர்களை விட்டு கொஞ்சம் ஒதுங்கிருங்க. அவங்க வெட்கப்படணும். நம்மளை சேர்க்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம கூட பழைய மாதிரி பேச மாட்டேங்கிறாங்களே, பழைய மாதிரி பழக மாட்டேங்கிறாங்களேன்னு அவங்க வெட்கப்படும்படி செய்யுங்க. இது செய்வது அவர்கள் சத்ருவாகி விட்டார்கள் என்று அர்த்தம் அல்ல. சத்ருவாக எண்ணாமல் சகோதரர்களாக எண்ணி புத்தி சொல்லுங்கள். இப்போ இதே தான், இதுதான் ஆண்டவருடைய இருதயம். இதுதான் அங்கே தெசலோனிக்கேயர்ல விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது, கொரிந்தியர்ல அது சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான். ஞானிகளை அவர்களை தண்டிக்கணுன்றது கர்த்தருடைய நோக்கம் இல்லை. பலசாலிகளை கண் கண்டிக்கணுன்றது கர்த்தருடைய நோக்கம் இல்லை. அவர்களுக்கு புரிய வைக்கணும், அவர்களை உணர்த்தணும், உணர வைக்கணும், அவங்க திருந்தணும். ஏன்னா ஞானத்தை நம்பிக்கிட்டு இருக்காங்க, பலத்தை நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஞானத்தை குறித்து அவர்களுக்கு பெருமை இருக்கு, பலத்தை குறித்து பெருமை இருக்கு. அப்போ அதை உணர வைக்கணும், திருத்தணும். அதுக்காக ஆண்டவர் அவர்களை வெட்கப்பட்டு போக செய்கிறார். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக ஒருத்தர் வந்தார். ரொம்ப படிக்கலை, அவர் வந்து விபத்து முதலமைச்சர்னு ஒரு ஆங்கில பத்திரிகை எழுதியது, ஆக்சிடென்டல் பிரைம் சீஃப் மினிஸ்டர்னு. ஏன்னா அவரை வந்து ஒரு நம்பிக்கைக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு வச்சுட்டாங்க. அவருக்கு வந்து கேட்டாங்க, அவர்கிட்ட அவங்க கட்சியினுடைய கொள்கையை கேட்டாங்க. உங்க கட்சியின் அவருடைய அந்த கட்சியினுடைய மூல கொள்கை, பிரதான கொள்கையை பற்றி நிருபர்கள் கேட்டாங்க. எனக்கு தெரியாது, என்கிட்ட கேட்காதீங்க, நீங்கள் அதெல்லாம் கல்லூரி பேராசிரியர்கள்ட்ட போய் கேளுங்கன்ட்டார். அது வந்து ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த கொள்கையை தெரிஞ்சு வச்சிருக்கணும், வச்சிருப்பான். தொண்டனுக்கு தெரிஞ்சது கூட, இத்தனைக்கும் அவர் மந்திரியாக இருந்தவர் தான், எம்எல்ஏவா இருந்தவர் தான், கட்சி பதவிகளில் இருந்தவர் தான், புதுசு கிடையாது அரசியலுக்கு. அவர் தனக்கு தெரியாதுன்றதை பட்டவர்த்தனமாக பகிரங்கமாக சொன்னார். அது ஏபிசிடியே கட்சி அரசியலுடைய கட்சியினுடைய ஏபிசிடியே தெரியாதுன்னு பகிரங்கமாக ஒத்துக்கிட்டார். அவருக்கு எழுதி தான் கொடுப்பாங்க, அவர் முதலமைச்சராக இருந்தபோது எழுதி தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவர் வந்து ராமாயணத்தை எழுதினவருடைய பேரை எழுதி கொடுத்தவங்க தப்பாக சொன்ன எழுதி கொடுத்துட்டாங்களா அல்லது இவர் தான் தப்பாக சொன்னாருன்னு தெரில. ராமாயணத்தை எழுதுனது யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சாதாரண பொது அறிவு ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா நம்ம நாட்டினுடைய முக்கியமான ஒரு இதிகாசம். அதே அவர் வந்து எழுதின ஒரு பேரை தப்பாக சொன்னார். ஆபிரகாம் லிங்கன் அப்படின்ற பேரை அவரை அவருடைய இங்கிலீஷில் கூட எழுதலை, அவருடைய தாய்மொழியில தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை அவரால் வாசிக்க முடியல. ஆப்ர ஆபி ஆபி ஆப்ர ஆப்ர அப்படின்னு திக்கிறார். இப்போ பின்னால் இருக்கிறவங்க சொல்லி கொடுக்குறாங்க, அப்புறம் சொல்கிறார். அதெல்லாம் வந்து ரொம்ப அவரை சிலர் அரசியல் எதிரிகள் கேலி செய்தார்கள். வெளிநாட்டுக்கு போனார். அங்கே அவர் போட்டு போன ஒரு உடை, அதற்கு அவர் போட்ட ஷூ, அதுவும் ரொம்ப கேலிக்குள்ளானது. அதை பார்க்கும்போது எனக்கே சிரிப்பாக தான் வந்துச்சு, அந்த ஷூவும் அவர் போட்ட ட்ரெஸ்ஸும். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை அவர் ஒரு சும்மா ஒரு தற்காலிகமாக கொஞ்ச நாள் இருந்துட்டு இருக்கல, ஒரு முழு டேர்ம், ஒரு முழு டேர்ம். ஏன்னா அதுக்கு முன்னால் முதலமைச்சராக இருந்தவர் இறந்து போயிட்டார், அதனால் அவர் வந்தார். முழு டேர்ம் இருந்தார். நாலு நாலரை வருஷம் அவர் முதலமைச்சராக இருந்தார். நான் எப்பவுமே ஆச்சரியப்படுவேன், மக்கள் செல்வாக்கு இல்லாதவங்களாம் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க, ஆனால் அவங்களாம் அறிவாளிகள். பி வி நரசிம்மராவ் இந்தியாவினுடைய பிரதமராக வந்தார். மக்கள் செல்வாக்கு அந்த அளவுக்கு அவருக்கு கிடையாது. தேசிய தேசம் முழுவதிலும்லாம் மக்கள் செல்வாக்கு கிடையாது. ஒருவேளை அவருடைய மாநிலத்தில் ஓரளவுக்கு அவருக்கு இருக்கலாம். ஆனால் பெரிய அறிவாளி, பெரிய அறிவாளி, அனுபவசாலி, திறமசாலி.
அதே போல டாக்டர் மன்மோகன் சிங், அவருக்கு அரசியல் தெரியாது. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார மேதையில் அவரும் ஒருத்தர். உலகத்திலே மிகச்சிறந்த பொருளா பொருளாதார மேதைகளில் அவர் ஒருவர். அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. அரசியல் அனுபவம் மற்றவர்கள், அரசியல் செல்வாக்கு இல்லாதவர்களெல்லாம் பதவி அலங்கரித்திருக்கிறார்கள். ஆனால் வேறு அறிவு, வேறு மேதமை, அனுபவங்கள், திறமைகளெல்லாம் அவர்களுக்கு இருந்திருக்கின்றன. ஆனால் இந்த முதலமைச்சராக இருந்தவருக்கு மக்கள் செல்வாக்கும் கிடையாது, அவருக்கு ஒண்ணுமே தெரியல. அதனால மேலே இருந்து யாரோ ஒருத்தர் அதிகாரம் பண்றாங்க, அதை அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அப்படியே செஞ்சுட்டு போனார், அவ்வளோதான். ஆனாலும் Bible கண்ணோட்டத்தில் அவரை பார்க்கும்போது அவர்களெல்லாம் ஆண்டவர் நியமிக்கிறார் என்று தான் போடப்பட்டிருக்கிறது. நான் என்னுடைய வெளிப்பாடுகளை அதிகமாய் வெளியே சொல்வதில்லை. நான் அந்த தேர்தலிலே ஜெபித்த போது இவர் தான் முதலமைச்சர் ஆவார்னு ஆண்டவர் எனக்கு சொன்னார். என்னால் நம்பவே முடியல, ஆச்சரியமா இருந்தது. அதே போல அதுக்கு அடுத்த தேர்தலில் நான் ஜெபித்த போது இவர் தான் எதிர்கட்சி தலைவர் ஆவார் என்று ஆண்டவர் சொன்னார். அவர் வந்து நல்ல நிறைய இடங்களை ஜெயித்து முதலமை எதிர்கட்சி தலைவர் ஆனார். இப்போ பாருங்க, எவ்வளவோ அனுபவசாலிகள் இருக்காங்க, அந்த கட்சியிலே இருக்காங்க, அந்த கட்சியிலே அறிவாளிகள் இருக்காங்க, அந்த கட்சியிலே திறமசாலிகள் இருக்காங்க, அந்த கட்சியிலே அனுபவசாலிகள் இருக்காங்க, மக்கள் செல்வாக்கு ஓரளவுக்கு உள்ளவர்கள் அந்த கட்சியிலே இருக்காங்க. ஆனா அவரை விட ஒரு அதிக ஆற்றல் மிக்க ஒருவர் தான் முதலமைச்சர் ஆக வேண்டி இருந்தது. அவருக்கு ஒரு பிரச்சனை வந்ததுனால அவர் ஆக முடியல. பாருங்க, கர்த்தர் யாரை கொண்டு போய் எங்க வைக்கிறார் பாருங்க. கர்த்தர் தான் நியமிக்கிறார் அதிகாரங்களை, கர்த்தர் தான் நியமிக்கிறார். அவர்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள்னு ரோமர் பதிமூன்று சொல்கிறது. அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஒரு மனிதனை நினைச்சு நான் இப் எப்பவும் ஆச்சரியப்படுவேன். கர்த்தர் ஒருத்தனை நியமிச்சா போதும், அவனுக்கு எதுவும் தேவையில்லை, அறிவும் தேவையில்லை, திறமையும் தேவையில்லை, அனுபவமும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஒருத்தரை கர்த்தர் நியமிச்சிட்டா போதும், கிருபை இருந்தா போதும். இது அரசியல்லையும் பொருந்தும், ஊழியத்திலையும் பொருந்தும். எவ்வளவோ வரமுள்ள, எவ்வளவோ வேத அறிவு உள்ள, எவ்வளவோ பிரசங்க திறன் உள்ள, எவ்வளவோ ஊழியக்காரர்கள் பெரிய அளவில் அவர்கள் அநேக மக்களை போய் சென்று அடையலை, பெரிய அளவில் பயன்படுத்தப்படலை. சாதாரண மனிதர்களை தான் கர்த்தர் பெரிய அளவில் பெரும்பாலும் அவர் பயன்படுத்தினது சாதாரண மனிதர்கள் தான். வேத அறிவு ரொம்ப கிடையாது, பேச்சு திறமை ரொம்ப கிடையாது, வரங்கள் ரொம்ப கிடையாது.
இந்த மாதிரி மனிதர்களை தான் ஆண்டவர் அதிகமாக பெரிய அளவில், இப்படிப்பட்டவர்கள் தான் அதிகம் ஊழியத்தில் பெரிய அளவில் பயன்படுகிறவர்கள் நடுவில் இப்படிப்பட்டவர்கள் தான் அதிகம். அதுதான் ஆண்டவர் சிலரை வெட்கப்படுத்துறதுக்காக அப்படி செய்கிறார். எதுக்காகனா அவங்கள அவமானப்படுத்தவோ தண்டிக்கவோ அல்ல, அவர்களை திருத்துவதற்காக ஆண்டவர் அப்படி செய்கிறார். ஆமேன்.